ஹாய் ஹலோங்க, எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து ஹேர் பொடி தயாரிக்கிறதுக்கு நான் வந்து வீட்டில் வச்சுருந்தேன். அது எனக்கு மட்டும்தான் கொஞ்சமாக பறித்து வச்சுப்பேன். வச்சு அந்த பொடி தயார் பண்ணி நான் எண்ணெயில் கலந்துப்பேன். அதனால் இன்றைக்கி வந்து ஒத்த செம்பருத்தி இலை இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் பறிக்க போகிறோம். அது வந்து எனக்கு அந்த எண்ணெய் தீந்துருச்சு. அதனால் அந்த ஒத்த செம்பருத்தி பார்த்திங்கன்னா இங்கே வெளியிலே இருக்குது. ம கருவேப்பிலை கடையில் வாங்கிப்பேன். அப்புறம் மெயினாக பார்த்திங்கன்னா நாட்டு கொய்யா இலை வேணும் இதுக்கு. நாட்டு கொய்யா இலை எங்கே இருக்குதுன்னு தெரியல, அதை வந்து நம்ம தேடணும். அதனால் இன்றைக்கி செம்பருத்தி இலை பறிச்சிக்கலான்னு செம்பருத்தி இலை பறிக்கிறேன். அதில் பூ இருந்தாலும் பறிச்சிக்கலாம், இல்லை மொக்கு இருந்தாலும் பறிச்சிக்கலாம். எனக்கு அந்த பூ பூ கிடையாது இன்றைக்கி. அதனால் அந்த செம்பருத்தி இலையோட மொக்கை நம்ம பறிச்சுக்குவோம். பறிச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் பார்த்திங்கன்னா சேர்க்கறதுக்கு கருவேப்பிலை இலை, அப்புறம் வந்து மஞ்சள் கரிசலாங்கண்ணி, அப்புறம் கொய்யா இலை சொன்னேன் பார்த்தீங்களா, கொய்யா இலை, அப்புறம் வேப்ப இலை ஒரு கொத்து, மருதாணி, இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம வந்து அந்த பொடி தயாரிக்க போகிறோம். அந்த எண்ணெய் வந்து தீந்துருச்சு, அதனால தான் இப்போ ரெடி பண்ணுறேன். எல்லாம் பறித்து நான் சாரிங்க, பறிக்கும் போது செல்லு வந்து கீழே விழுந்துருச்சு வீடியோ எடுக்கும் போது. அதெல்லாம் பறித்து நல்லா வெயிலில் காய போடணும். காய போட்டுட்டு அதுக்கப்புறம் பொடி பண்ணி எண்ணெயில் கலந்துக்கணும். எண்ணெயில் கலந்து தேய்ச்சா இப்போ வந்து எனக்கு ஹேர் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்குது, நல்லா ரிசல்ட்டும் கொடுக்குது, சூப்பராகவும் இருக்குது. இப்போ இந்த இலையை நான் பறிச்சுட்டு வந்து வீட்டில் வச்சுருவோம். நாளைக்கு தான் மிச்சதெல்லாம் ரெடி பண்ணுவேன் நான். இன்னும் கொய்யா இலை தான் போய் தேடணும், எங்கே இருக்குதுன்னு தெரியல. இந்த எண்ணெய் தான் பார்த்தீங்கன்னா அரை லிட்ரு நான் வாங்கி கலந்தேன். சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.